நம்ம சன்னதியிலே ஸம்வத்ஸ்ஸராதி உற்ஸவம் என்று சொல்லப்படுகிற போன வருஷம் இதே நன்னாள் சுவாதி நட்சத்திரம் ஆவணி மாசத்திலே நம்முடைய சன்னதியிலே ஆச்சரியமான சம்பிரோக்ஷணத்தை பெருமாள் கண்டருளினார். அதன் ஞாபகார்த்தமாகவே அதை உணர்த்தும் பொருட்டு அதிலே பகவத் சங்கல்பமாக பகவானுடைய ஆணைப்படி இன்றைய நன்னாள் இதே ஆவணி நன்னாள் ஆவணி மாதம் சுவாதி நட்சத்திரம் கூடிய அந்த நன்னாளில் தான் பண்ணணுன்னு பெரியோர்கள் நிர்ணயித்தார்கள். அதே நன்னாளில் இன்றைய தினம் காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி ஆறரை மணி தொடங்கி ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணி வரைக்கும் சாத்வரம் ஆகக்கூடிய தன்மையிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. கார்த்தால முதல்ல ஹோமமாயிடுத்து. ஹோமமாய் அந்த ஹோமனில் பஞ்சசக்த ஹோமம் என்ன, சுதர்சன ஹோமம் என்ன, மற்றுமுண்டான ஹோமங்களாம் ஆகி பூர்ணமாக நவவித கலசங்கள் வைக்கப்பட்டு அந்த கலச ஆவாகனமாகி அந்த கலசத்துடைய பரிபூர்ணமான அனுகிரகம் பெற்றுக்கொண்டு பூர்ணாவதி ஆயிடுத்து. பூர்ணாவதி முடிஞ்ச உடனே அதற்கு அடுத்தபடியாக எல்லாருக்கும் பெருமாள் பிரசாதம் கண்ட பொருள் கண்டருள பண்ணி பாலபோகம் ஆயிடுத்து. பாலபோகம் முடிஞ்ச உடனே எல்லா மூலவர்களும் தாயார் மூலவர் என்ன, அதே போல் ஆஞ்சநேயர் என்ன, ஆண்டாள் என்ன, மேற்கொண்டு சுதர்சன ஆழ்வார் என்ன, அதற்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய எந்தெந்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள், ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய அதாவது சுவாமி ராமானுஜர், அடுத்து இவர் மணவாள மாமுனிகள், அந்தந்த மூலபிம்பத்துக்கெல்லாம் திருமஞ்சனம் பெருமாள் முதற்கொண்டு எல்லா மூலருடைய அந்த அந்த உற்சவ அந்த திருமேனிக்கு பூர்ணமான ஒரு திருமஞ்சனம், அலங்கார திருமஞ்சனம், அலங்கார திருமஞ்சனம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது அர்ச்சக சுவாமிகள் வந்து அத்தனை பேர் வந்து பண்ணப்பட்ட ஆச்சரியமான திருமேன் அந்த திருமஞ்சனம் நடந்தது. அது திருமஞ்சனம் முடிஞ்ச உடனே அதுக்கு அடுத்தபடியாக உற்சவர் திருமஞ்சனம் தனியாக பண்ணப்படுகிறது. உற்சவர் திருமஞ்சனம் ஆச்சரியமான நிலையிலே நம்ம வாசுதேவ பட்டாச்சாரியர் என்னைக்கும் இருக்கக்கூடிய அதே பொலிவோடு, அதே ஆனந்தத்தோடு, அதே ஸ்ரத்தையோடு, அதே ஆர்த்தியோடு பண்ணக்கூடிய ஆச்சரியமாக அந்த உற்சவத்தை பூர்ணமாக கண்டருள பண்ணார். அது முடிஞ்ச உடனே இப்போ அலங்காரம் ஆகிட்டு இருக்கு. அந்த அலங்காரமாகக்கூடிய அந்த நிலையிலே இங்கே கோஷ்டியார் சுவாமி வானமாமலை சுவாமியுடைய தலைமையிலே அந்த கோஷ்டியார் அனைவரும் இருந்து கொண்டு கோயில் திரு திருப்பாவை, திருப்பல்லாண்டு, திருப்பள்ளி எழுச்சி, மேற்கொண்டு கோயில் திருவாய்மொழி, ராமானுஜ நூற்றந்தாதி, உபதேச ரத்னமாலை முதலான கிரந்தங்களை ஆச்சரியமான அந்த எண்ணிசை என்ன அந்த இன்னிசையோடு சேவித்து கொண்டு பகவானுக்கு உகப்போடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலே அது பூர்த்தியாயிருக்கு. இனிமே பெருமாளுக்கு பிரசாதம் கண்டருள பண்ணி மேற்கொண்டு சாத்துவர் ஆகணும். ஆனால் சம்வத்சராதி உற்சவம்னா என்ன அது பார்க்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு உற்சவங்கள் நிறைய சேவா காலம் உண்டு, பிரசாதங்கள் உண்டு, திருமஞ்சனம் உண்டு, மற்றும் உண்டான எல்லா விதமான அந்த வைபவங்கள் அனைத்தும் உண்டு. ஆனால் சம்வத்சராதி உற்சவம்னா என்ன, அது ஏன் பண்ணணும், அது பண்ணுறதுனால பலன் என்ன, அது பண்ணும்படியான தன்மையில் என்னென்ன நிலைகள்லாம் இந்தந்த தேசத்துக்கு இந்தந்த இந்த இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு என்ன கிடைக்கிறதுன்னா, சம்வத்சரம் என்பது பகவானுடைய பிரதிஷ்ட நன்னாள் அப்படின்னு சொல்லுவார். பிரதிஷ்டன்னா என்ன? பகவான் அன்றைய தினம் வந்து பிரதிஷ்ட ஆயிருக்கான்னு அர்த்தம். அப்போ பிரதிஷ்ட ஆயிருக்காருன்னா இதுக்கு முன்னாடி பகவான் அங்கே இல்லைன்னு அர்த்தமானா அது இல்லை. இப்போ புரியறதுக்காக ஒன்று சொல்கிறேன். இப்போ பிராட்டி சமுத்திரத்தில் திருப்பாற்கடலில் ஆவிர்வதித்தால் திருப்பார்க்கில் வந்தார். அங்கேருந்து வந்து தான் பெருமாளை வந்து திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்படி இருக்கச்சதே அப்போ அங்கே தான் அவதாரம் பண்ணா இல்லையா? பங்கைய பூவில் பிறந்த பாவை நன்னாள் வாழியே பங்குனி ஊத்தினார். அந்த சமுத்திரத்திலிருந்து ஆவிர்வதித்து வந்தாலனோ அதுக்கு முன்னாடி பிராட்டி இல்லையானா பிராட்டி என்றைக்குமே உண்டு. பிராட்டி என்னைக்கு அது அவதார திசை. அதே போல் ஒரு உற்சவங்கள் என்று சொல்ல சம்வத்சராதி உற்சவம் என்பது ஏற்கனவே பிரதிஷ்டை ஆயிடுத்து. பிரதிஷ்டை பெருமாள் அதில் ஏழு இருக்கார். ஏறிந்தாலும் ஆகம சாஸ்திரத்துப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பிரதிஷ்டை பண்ணணும் என்று ஆகம சாஸ்திரங்கள் சொல்லுகிறன. நம்ம சன்னதியிலே பாஞ்சராத்திர ஆகமத்தின்படி அந்த உற்சவங்கள் எல்லாம் நடத்தப்படுகிறது. அப்படிப்பட்ட பாஞ்சராத்திர சுவாமி நம்முடைய வாசுதேவ பட்டாச்சாரியார் அவர்கள் தான் நடத்தி கொண்டு வர்றார். அதன் பிரகாரம் அந்த பாஞ்சராத்திர ஆகமத்தின்படி போன வருஷம் இதே நன்னாளிலே பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. பிரதிஷ்டை பண்ணப்பட்டதுன்னா புதுசாக உருவாக்கப்பட்டதுன்னு கிடையாது. என்ன பண்ணுங்க, ஏன்னா சாமானியமாக என்ன சொல்லுவா, கும்பாபிஷேகம் ஒரு சம்புருஷம்னா ஓ அப்பதான் உயிர் கொடுத்துருக்கான் அந்த பிம்பத்துக்கு அப்படின்றா. பிம்பத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் கிடையாது.
அந்த பிம்பம் எப்பவுமே எல்லா வஸ்துக்களும் கலந்த செல் இடந்தொறும் இடந்துகள் பொருள் தோறும் கறந்து எங்கும் பரந்துலன் விஸ்வம் விஸ்வம் வசக்காரகா பூதபவ்ய பவப்பிரதுன்னு சொல்றபடியே பகவான் எங்கும் நீக்கவர நிறைந்திருக்கான். இந்த நிலையில பகவான் இல்லை, இங்க புதுசா உருவானார் என்பது கிடையாது. ஆனா அப்ப ஏன் அதை பண்ணிட்டு இருக்கான்னா நாம கண் கொண்டு சேவிக்கிறோம், நமக்கு ஒரு நிலை ஏற்படணும். ஏன்னா இப்ப இந்த சவத்துல பகவான் இருக்காருன்னா இருக்கார். இது யார் சொன்னா? பிரகலாதன் சொன்னா. எங்கு மூலன் கண்ணன். பிரகலாதன் சொன்னா இந்த தூண்ல இருக்கானான்னு கேட்டார். அதுக்கு என்ன தூண்ல உண்டுன்னு சொல்ல, எங்கு மூலன்னு சொன்னார். அவன் தூண்ல இருக்கான்னு சொல்லுமானோ, தூண்ல இருக்கானா அங்கே இல்லையான்னு கேட்பான். அதனால எங்கும் எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கார். ஆனா நாம என்ன பண்றோம், நேரம் அந்த உள்ளுக்குள்ள தான் போய் சேர்க்கிறோம். இந்த தூண்லையும் பகவான் இருக்கார். இப்ப பேசிட்டு இருக்கிற அந்த வார்த்தையிலையும் பகவான் இருக்கார், அந்த வார்த்தையில பகவான் இருக்கார். இல்லாத இடமே கிடையாது. ஆனா நாம கண் கொண்டு சேவிக்கணும்னா ஒரு பிடிப்பு வேணும், ஒரு உருவம் வேணும். உருவத்தை இல்லாம நம்மால நம்மளால பிடிக்க முடியல. அது யோகிகளுக்கு வேணா உருவத்தை இல்லாம மானசீகமா பிடிப்பதற்கு உண்டான தன்மை யோகிகளுக்கு உண்டு. ஆனா நமக்கு அந்த நிலை உண்டானா கிடையாது. அதனால என்ன பண்ணுவோம், அந்த பிடிப்பு வேணுன்றதுக்காக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறோம். அந்த பிம்பத்துல பகவான் தானே வந்து ஆவிர்பவிக்கிறான், தானே வந்து ஆவிர்பவிக்கிறான். நாம் என்ன நினைக்கிறோம், நாம சம்பிரோஷணம் பண்ணபடியாலே நம்முடைய மந்திர சக்தியாலே அதுல கொண்டு வந்து சேர்க்கிறோம்னு நினைக்கிறோம். அது நம்முடைய நினைவு. ஆனா அது பூர்ணமான பகவத் சங்கல்பத்தால் நடக்கிறது. அப்ப இந்த மந்திரம் தேவையில்லையே, அப்ப விக்கிரத்தை பண்ணா போருமான்னா ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால்தான் பகவான் ஐந்து ராத்திரி பொழுது ஐந்து ரிஷிகளுக்கு பாஞ்சராத்திர சாஸ்திரம்னு அதை உண்டு பண்ணி ஐந்து ராத்திரி அது உபதேசம் பண்ணான். அந்த உபதேசம் பண்ணப்பட்ட பாஞ்சராத்திர சாஸ்திரத்தை தான் நம்முடைய சன்னிதியிலே இன்று நடத்தப்படுகிறது. அதனால அந்த பிம்பத்தில் ஏற்கனவே பெருமாள் இருக்கார். இருந்தாலும் நாம் கண் கொண்டு சேவி இது போல கல்யாண உற்சவம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப கல்யாணம் பெருமாள் நடக்கலையா? நடந்துன்னு தான் இருக்கு. நேற்றுக்கு நடந்தது, இன்னைக்கு நடந்தது. நித்திய கல்யாண பெருமாள்னு சொல்லிட்டு இருக்கோம். அது என்ன சுவாமி நெய்லியே டெய்லியே கல்யாணம் பண்ணிக்கிறார், அப்ப அவர் கல்யாணம் நடக்கலையானா? அவர் நித்தியமே கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, எப்பவும் கல்யாணம் உண்டு. ஆனா அதே போல பிம்பத்துல எப்பவுமே பகவான் உண்டு. அவர் பிரதிஷ்டை பண்ணும்படியான தன்மையில் அவர் வந்தார்னு கிடையாது. ஆனா நாம் கண் கொண்டு சேவித்து நமக்கு ஒரு முழுமையான ஒரு திட அத்தியவசாயம் வரணுமோனோ, அதற்காக தான் ஆகம சாஸ்திரம். ஆகம சாஸ்திரம் என்பது ஓ இந்த ஆகம சாஸ்திரத்தை படி இருந்தா தான் அவர் ஒழுங்கா இருப்பார், இல்லைன்னா கிடையாதுன்னா அப்பன்னா அந்த தூண்ல வந்திருக்க கூடாது. நரசிம்மன் ஒரு பிரகலாதன் சொன்னான், சொன்னவன என்ன பண்ணுவான், இல்லை ஆகம சாஸ்திர பிரகாரம் அந்த தூணை நான் எதுவுமே பண்ணலை, அங்குரார்ப்பணம் பண்ணலை, யாகம் பண்ணலை, சம்பிரோஷணம் பண்ணலை, அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு தான் நரசிம்மன் அதில் வரணும்னு இருக்கணும். வந்தாரா?
இங்க சொன்ன உடனே அடுத்த கிழமை அங்க வந்திருக்காருன்னா அப்ப ஆகம சாபத்துக்கு அவர் அவர் பண்ணியிருக்காரு. ஆனா நம்மால அது பிடிக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு கிடையாது. அதனால அந்த ஆகம சாஸ்திரத்தை கொடுத்துருக்காரு. அதனால ஒரு சம்பிரோஷணம் ஒரு நாளை வச்சிருக்கா. அந்த நாளை கொண்டாடணுன்றதுக்கு என்னால் எம்பெருமான் உந்தனுக்கு அடியோன் என்று எடுத்துப்பட்ட நன்னால் என்று பெரியாழ்வார் தெரிவித்தாப்பாலே, என்னாலே நாம் மண்ணளந்த இலைத்தாமரைகள் காண்பதற்கென்று நம்மாழ்வார் தெரிவித்தார் போல அந்த நாளை கொண்டாடணும். அப்படிப்பட்ட நன்னாள் இன்னைக்கு ஆச்சரியமான நன்னாள். அந்த நாளிலேயே பகவானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்க கொண்டு பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன்.
ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजाम् चन्द्रां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामस्वं पुरुषानहम् अश्वपूर्वां रथमध्याम् अस्तिनादप्रबोधिनीं श्रियं देवीमुपह्वये शीर्मा देवी जुषता कांसोऽस्मितां हिरण्यप्राकारामार्द्रां ज्वलन्तीं तृप्तां तर्पयन्तीं पद्मे स्थितां पद्मवर्णां त्वामिहोपह्वये श्रियम् चन्द्रां प्रभासां यशसा ज्वलन्तीं श्रियं लोके देवजुष्टामुदाराम् तां पद्मिनीमीं शरणमहं प्रपद्ये लक्ष्मीर्मे नश्यतां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षोदबिल्वः तस्य फलानि तपसानुदन्तु मायान्तरायाश्च बाह्या अलक्ष्मीः। उपैतु मां देवसखः कीर्तिश्च मणिना सह प्रादुर्भूतोऽस्मि राष्ट्रे।
कीर्तिवृद्धिं ददातु मे। क्षुत्पिपासामलाज्येष्ठामलक्ष्मीर्नाशयाम्यहम्। अभूतिमसमृद्धिं च सर्वान् निर्नुत मे गृहात्। गन्धद्वारान् दुराधर्षां नित्यपुष्टां करीषिणीम्। ईश्वरीगुं सर्वभूतानां त्वामिहोपक्वये श्रियम्। मनसः काममाकोतिं वाचः सत्यमसीमहि। पशूनां रूपमन्नस्य मयि श्रीत्सयतां यशः। कर्दमेन प्रजा भूता मयि सम्भव कर्दमा। श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनी। आपसृजन्तु स्निग्धानि चिक्लीतवस मे गृहे। निज देवीं मातरग्श्रियं वासय मे कुले। आर्द्रां यः करणीं यष्टिं पिङ्गळां पद्ममालिनी। चन्दां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह। आर्द्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं। सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह। तां महावह जातवेदो लक्ष्मीमनपगामिनी। यस्यां हिरण्यं प्रभूतं गावो दास्योऽस्वानि विन्देयं पुरुषानहम्। पद्मप्रिये पद्मिनि पद्महस्ते पद्मालये पद्मदलायताक्षी। विश्वप्रिये विष्णुमनोनुकूले त्वत्पादपद्मं मयि सन्निधत्स्व। श्रियै जातश्रिय आनिर्याय श्रियं वयोजनिर्भ्यो ददातु। श्रियं वसानाममृतत्वमायन् भजन्ति सत्यः सविता विदद्योन्। श्रिय एवैनं तत्श्रियामाददाति। सन्ततमृजावषट्कृत्यं सन्दत्तं सन्दीयते प्रजया पशुभिः। य एवं वेद।
महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ॐ महादेव्यै च विद्महे विष्णुपत्न्यै च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। ॐ भूमिर्भूम्नाद्योर्वरिणान्तरिक्षं महित्वा उपस्थे ते देव्यतिथेऽग्निमन्नादमन्नाद्यायादते। आयङ्गो प्रश्निरश्रमीदसनन्मातरं पुनः पितरं च प्रयन् सुवः। ऋगुं सद्धामविराजति वाक्पतङ्गाय शिश्रिये। प्रत्यस्य वहद्युभिः अस्य प्राणादपानत्यन्तश्चरति रोचना।
பெருமாள் பெரிய திருவடி என்கிற கருட சேவையிலே ஆரோகணித்து வருகிறார். எத்தனையோ வாகனங்கள் எம்பெருமானுக்கு இருந்தாலும் கருட வாகனம் மிக முக்கியமான வாகனம். அத்தியூரான் புள்ளையூர்வான் என்கிற சொல். அத்தியூரான்னா அத்தியூரில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், காஞ்சிபுரத்துக்கு அத்தியூர்னு பேர். அந்த அத்தியூரான் என்ன பண்றார்? புள்ளை ஊர்வான், புல் என்கிற பட்சி மேலே ஏறி செல்லுவார். அப்படி அத்தியூரான் புள்ளை ஊர்வான் அணிமணியின் துத்திசேர் நாகத்தின் மேல் துயில்வான் முத்தி மறையாவான் மாகடல் நஞ்சுண்டான் தனக்கும் இரையாவான் எங்கள் பிரான் என்கிறார் ஆழ்வார். அப்படி கருடன் மேலே ஏறி கருட சேவையாக அந்த உற்சவம் மிக விசேஷமாக நடக்கிறது. ஒரு வசனம் சொல்லுவா, ஐம்பது மைலுக்குள்ளே எங்கே கருட சேவை நடந்தாலும் போய் சேவிக்கணுமா, அவ்வளோ புண்ணியம். ஆகையினாலே ஐம்பது மைல் விஸ்தீர்ணத்துக்குள்ளே கருட சேவை நடந்தால் நம்ம போய் சேவிச்சாகணும். அப்படி அந்த கருட வாகனத்திலே பகு பிரகாரமாக வந்து பிரகாரம் விசேஷமாக ரெண்டு கொடைகளை சேர்த்துண்டு அழகாக எழுந்தருளினார்.